மொபைலா மொபைலா நான் உந்தன் போஸ்ட்பெய்டா ப்ரீபெய்டா சொல் மொபைலா.
தொலைபேசியை தொலைத்த பரிணாம வளர்ச்சியாம் அலைபேசி. அலைபேசியை அமுக்கிய பரிணாம வளர்ச்சியாம் திறன்பேசி. திறன்பேசி கவிதை இதை தொடர்ந்து நீ வாசி. வாசித்த பிறகு நாம் தொலைத்ததை யோசி. உலகை சுருக்கியது, உள்ளங்கையில் அடக்கியது இந்த திறன்பேசி. அன்புடன் அனைவருடன் அளவலாவ ஒரு செயலி. ஆடல் பாடல் அதுக்கும் ஒரு செயலி. இணையத் தேடல், இணையத்தில் பணப்பரிமாற்றம், இணையத்தில் வர்த்தகம். இன்னும் முடியவில்லை இதன் சேவை. ஈன்றதிலிருந்து இறப்பு வரை இடைப்பட்ட வாழ்விற்கு தேவைப்படும் இணையில்லா எண்ணற்ற அரசு சேவைகளுக்கு செயலி. உணவு பெற, உடலை பேண, உலகை கற்க செயலி. ஊர் சுற்ற ஊக்கம் பெற மேலும் ஒரு செயலி. எண்ணெழுத்து கற்க செயலி. ஏற்ற பாடல் கேட்க செயலி. ஐயங்களை தீர்க்க செயலி. ஒலி ஒளி ரசிக்க செயலி. ஓட்டம் நடையை அளக்க செயலி. ஔடதங்களை அறிய செயலி. மனித வாழ்க்கை செயலி மயம் ஆனதென்ன மாயம்? வாழ்வென்று பூசிக்கொண்ட மாயை எனும் சாயம். இதன் பலன் சுகர் பிபி வந்தது, சோம்பல் உடலில் சேர்ந்தது, கல்வி பயிலும் கடைக்குட்டியும் கண்ணாடியுடன் அலையுது, ஞாபக சக்தி குறைந்தது, நாளும் கிழமையும் மறந்தது, நட்பும் உறவும் விலகியது, நல்லோர் வாக்கு ஒடுங்கியது. உடலை சிதைத்து உலகை அறிவதால் என்ன பயன்? அறிவை சிதைத்து அகிலம் அறிவதால் என்ன பயன்? அளவுக்கு மீறினால் நஞ்சாகும் அமிர்தம் மட்டுமல்ல, அலைபேசியும் தான். குழந்தைகளிடமிருந்து தள்ளி வைப்போம், குறைந்தபட்சம் தூரத்தில் வைப்போம். வீட்டிற்கு வந்ததும் விலக்கி வைப்போம். வீட்டினரோடு நேரம் கழிப்போம். அளவோடு பயன்படுத்துவோம், அளவற்ற பயன் பெறுவோம். அறிவோடு பயன்படுத்துவோம், அறிவார்ந்த சமூகம் பெறுவோம். நன்றி.